கல். கண்ணுக்குள்ள என்ன வச்சு வச்சு பார்ப்பது நியாயமா? ரெண்டு மாசம் குட்டி என்ன வச்சு வச்சு போனது நியாயமா? தனன தன. மொட்டுகளே மொட்டுகளே மூச்சு விடா மொட்டுகளே, கண்மணியா தூங்குகிறாள் காலையில் மலருங்கள் பொன்னரும்புகள் மலர்கையிலே மெல்மெல்லிய சத்தம் வரும். என் காதலி துயல் கலைந்தால் என் இதயம் தாங்காது. என்னாச்சு சுத்துதா? வணக்கம் வணக்கம் சரவணண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சில்வர் பட்டன்லாம் வாங்கிட்டீங்க போல இருக்கு. ஆ, எப்படி இருக்கு ஊர்லாம்? எப்படி இருக்கு? ஐயோ. ஞாயிற்றுக்கிழமை என்னண்ணா ஸ்பெஷலு? மறுபடியும் சுத்துதா? எனக்கு காமிக்கலையேண்ணா ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லையே. இருங்க ஒரு நிமிஷம். நலம் அண்ணா.
ஒசூர்ல இருக்கேண்ணா. ஒசூர்ல இருக்கீங்களா? Super super. எங்கண்ணா ஒசூர்ல எந்த இடத்துல? பாகலூரா? கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா? நான் வருவேன் சார், நான் வருவேண்ணா ஒசூர். My favourite sir. வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஏன் ப்ரோ? கரெக்டாக நான் லைவ் போட்டால் வந்து. ராஜா கிருஷ்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன கம்பெனி ஒர்க்காண்ணா? சரவணாண்ணா, கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா? Yes sir. ம். அது என்ன காத்தாறு ராஜகிருஷ்ணா? பேரே வித்தியாசமாக இருக்கே. Yes sir. யூடியூப்பில் நம்பர் இருக்குதுண்ணா, கால் பண்ணுங்கண்ணா. அப்படியா? கண்டிப்பாக கூப்பிட்றேண்ணா. ஆ. ஐயோ, கூப்பிட்றேன் சரவணண்ணா கண்டிப்பாக. Sir, I am the AP state, Andhra, Telugu. Telugu గారు. అన్నయ్య బాగున్నారా? నువ్వు ఎక్కడ ఉన్నారు? AP state, Telugu language. நமக்கு தெலுங்கு லாங்குவேஜ் అన్నీ ఉంది బావయ్య, అన్నీ ఉంది, అన్నీ ఉందారు బావన్న. అన్నయ్య, నువ్వు తెలుగే మాట్లాడు. నేను తెలుగు తెలుసు అన్నయ్య. కృష్ణ గారు, నువ్వు తెలుగు మాట్లాడు. కన్నుకుள்ள చాలా బాగున్నారా సార్? చాలా బాగున్నారు. నువ్వే భోజనం అయిపోయిందా? కృష్ణ గారు, నువ్వే భోజనం అయిపోయిందా? మీరు బాగున్నారా సార్? మీరు బాగున్నారు.
నాకు చాలా సంతోషం సార్. ఓ, చాలా సంతోషం. నాకు చాలా సంతోషం కృష్ణ గారు. అయిపోయింది సార్, అయిపోయిందా? భోజనం అయిపోయిందా? నువ్వే ఆంధ్రాలో ఎక్కడ ఉన్నారు? పలమనేరి, கதிரி, நிறைய ஊர் இருக்கு, மறந்து போச்சு. மதனப்பள்ளி. మీరే భోంచేశారా? எனக்கு புரியலையே. நான் தெலுங்கு வந்து ஃபுல்லா தெரியாது கிருஷ்ண గారు. ஒரு அளவுக்கு நான் తక్కువ తక్కువ మాట్లాడుவேன். கொஞ்சம் கொஞ்சம். சரி, ஓகே, பாய். ஒர்க் இருக்கு, ஒர்க், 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 ஒர்க் இருக்கு. பாய்.